உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. கோவை இஎஸ்ஐ மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு தேவையான உணவு மற்றும் குடிநீர் கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவை கலெக்டருக்கு நா கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள். கோவை வரதராஜபுரத்தில் இயங்கி வரும் இஎஸ்ஐ மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சை பிரிவில் பணியாற்றி வருகிற மருத்துவர்கள், செவிலியர்களுக்கு சரியான முறையில் உணவு, குடிநீர் மற்றும் மருத்துவர்களுக்கு தங்குவதற்கு தேவையான அடிப்படை வசதி இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தகவல் கொடுத்துள்ளனர். ஆகவே கோவை மாவட்ட கலெக்டர் உடனடியாக இஎஸ்ஐ மருத்துவமனையில் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு மருத்துவர்கள், செவிலியர்களை காக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் கொடிய கொரோனா வைரஸ் தாக்குதலில் இருந்து மக்களை காக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள், செவிலியர்களின் நலன் மிகவும் இன்றியமையாதது. எனவே அவர்களுக்கான அடிப்படை தேவைகளை உடனடியாக கேட்டறிந்து அதை செய்து தரும்படி தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் மருத்துவர்கள் என்னிடம் பேசிய போது தன்னார்வர்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் தரமான உணவும் கூட எங்களுக்கு வழங்கப்படுவது இல்லை. அதேபோல் தற்போது பாதுகாப்பு உபகரணங்கள் கூட சரிவர வழங்கப்படுவதில்லை என்று கூறுகின்றனர். ஆகவே மருத்துவர்கள் ஆரோக்கியத்துடன் பணி செய்தால்தான் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் மருத்துவர்களுக்கு அரசு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு மன நிறைவுடன் தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்து உதவ வேண்டும். அதேபோல நேற்று இரண்டு மருத்துவர்களுக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதியானதால் அவர்களுடன் தொடர்பில் இருந்த அனைத்து மருத்துவர்களையும் செவிலியர்களையும் தனிமைப்படுத்தி கண்காணித்து பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு நா கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள் விடுத்துள்ளார்.